மீதமான சாதம் இருக்கா தூக்கி போடாதீங்க. இப்படி செஞ்சால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு கப்பு நான் மிச்சமான சாதம் எடுத்திருக்கேங்க. அதாவது நம்ம மதியம் சாப்பிட்றதுக்காக சாதம் வடிப்போம். அந்த சாதம் மிச்சம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நைட்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதை வீணாக்கிறதுக்கும் நமக்கு மனசு வராது. அப்படி இருக்கும் பொழுது அதை இந்த மாதிரி ஒரு ரெசிபியாக செஞ்சு கொடுத்தா அது வீணாகவும் வீணாகாது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இந்த சாதத்தை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிப்பீங்க அப்படின்னா உப்பு சேர்க்காதீங்க. உப்பு போட்டு வடிக்கலைனா மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் உப்பு போட்டு வடிக்கலை. கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் ரெண்டு வாட்டி பல்ஸில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். நான் மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தேங்க. சொன்ன மாதிரி பல்ஸில் ஒரு ரெண்டு வாட்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். எப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைப்படணும். இதை ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக நம்ம எந்த கப்பில் சாதம் எடுத்தோமோ அதே கப்பில் பச்சரிசி மாவு, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்பம் மாவு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை கடையில் வாங்கியும் பயன்படுத்திக்கலாம். நான் கிட்டத்தட்ட முக்கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பாதி சேர்க்குறேன். அந்த ஈரப்பதத்தை பொறுத்து தான் நம்ம மாவு சேர்க்கணும். சப்போஸ் உங்களுக்கு பத்தலை, கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டாலும் நீங்கள் அதிகமாக கொஞ்சம் மாவை சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துற வேண்டாம், நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த ஈரப்பதத்துலேயும் நாம் கலந்து விட்டுடலாம். நான் எக்ஸ்ட்ரா கால் கப்பு பச்சரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சிருக்கேங்க. மாவு நல்லா கையில் இந்த மாதிரி எடுக்க வரணும். அதே சமயம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை பிழியறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து இடியாப்ப உரல் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கக்கூடியது. உள்ளே லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த பவுலை நான் ஓரமாக வச்சிடுறேன். மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஸ்டீமர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு துளி எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கோங்க, இல்லைனா வாழை இலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் பிழிஞ்சு விட்டுடலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள், பூ மாதிரி. நீங்கள் இந்த உரலில் தான் பிழியணுன்ட்டு இல்லை, எந்த உரலில் வேணும்னாலும் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு சுற்று பிழிகிறேன். இப்போ இதை நம்ம வேக விட்டுடலாங்க. இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட்டில் தான் பிழியணுன்றது கட்டாயம் இல்லை. உங்ககிட்ட இட்லி தட்டு இருந்தால் ஒவ்வொரு குழியிலையும் நிரப்பி நிரப்பி கூட நீங்கள் பிழிஞ்சிட்டு வச்சுக்கலாம். நான் ஸ்டீமர் பிளேட் இருக்கனால அதில் பிழிஞ்சிட்டேன். இடியாப்பம் வேக வைக்கிறதுக்காக நான் ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி இப்போ ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த தட்டை நாம் உள்ளே வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டாலே போதுங்க.
அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது இடியாப்பம். நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது, பூ மாதிரி இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்துருச்சுங்க. நாம் அப்படியே பிளேட்லேருந்து எடுத்துடலாம். நல்லா எடுக்க வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த இடியாப்பம். நம்ம வந்து அந்த இடியாப்பம் உரல்லே செஞ்சுருக்கோம், அதனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஒன்று ஒன்று பாருங்கள், அப்படியே லேயர் நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். நம்ம ரொம்ப அடர்த்தியாக பிழியல, மெலிசாக தான் பிழிஞ்சிருக்கோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மீதமான சாதத்தை வச்சு அருமையான ஒரு டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம செஞ்சுருக்கிறோம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இடியாப்பம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னங்க பிரேக்ஃபாஸ்ட் டின்னரை போய் ஸ்நாக்ஸாக கொடுக்க சொல்கிறீங்கன்னு ஸ்கூல் விட்டு வரும்பொழுது பசியோடு வந்தாங்கன்னா நம்ம சாதம் மீதம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நமக்கு அவங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து veg kurma, non veg kurma, gravy இது மாதிரி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சட்னி கூட வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலோட வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களே பாருங்கள். நான் தேங்காயை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே சர்க்கரை போட்டு நான் கொஞ்சம் கலந்தும் வச்சுருக்கிறேன். நீங்கள் தேவைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை அப்படியே இது மேலே நம்ம ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக இப்படி பிசைஞ்சு எடுத்தாலே போகிறோங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாயில் வச்சவுடனே பார்த்தீங்கன்னா வடிகிட்டு ஓடிடுச்சுங்க. எப்போவுமே தேங்காய் பாலோட இடியாப்பம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு நல்லா நழுவிட்டு ஓடிடும். டேஸ்ட்டும் அவ்வளவு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சாதம் மீதம் ஆயிடுச்சுன்னா இப்படி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.